துலாம் ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆனா சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கொடியட்டி பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கரன் உச்சத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க என்னதான் தான் சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் துலாம் ராசிக்கு குறிப்பாக பணத்தில் வந்து அதிகமாக நெருக்கடியை சந்திக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு நீங்கள் தான் உங்களுடைய குணங்கள் மட்டும்தான் துலாம் ராசிக்கு காரணமே எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை இருப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுனா மட்டும்தான் அவங்க கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க துலாம் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழனுங்க எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் அப்படியே எப்படி நடக்குது அப்படின்னு நிறைய துலாம் ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய துலாம் ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்பது மாதங்கள் பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு மீதி இருக்கக்கூடிய ஒரு மூன்று மாதங்கள் மட்டும் தான் சாமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடக்கத்துலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது அப்படின்னு எல்லா ஜோசிக்காரையும் சொன்னாங்களே ஆனால் எங்கள் வாழ்க்கையில் அப்படி ஒரு எந்த ஒரு நல்ல விஷயமே நடக்கவே இல்லையே எங்கள் வாழ்க்கை இப்படியே போயிடுமா வருடத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து எங்கள் வாழ்க்கை போகுது சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய ஒரு இந்த மா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய மூன்று மாதங்களும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கக்கூடிய அடுத்த முதல் மூன்று மாதங்களும் பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்கள் அல்ல அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியுடைய வக்ர பெயர்ச்சியானது இந்த அக்டோபர் மாதத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது சாமி சனியுடைய வக்கிர பயிற்சி எங்களுக்கு சனிப்பெயர்ச்சி தெரியும் இதுன்னு புதுசாக ஒன்று சொல்றீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சனி பயிற்சி அப்படிங்கிறது சனி பகவான் பார்த்தீங்கன்னா மார்ச் மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்தார் இப்போ இந்த நவம்பர் கடைசி அப்படிங்கும்போது திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு போயிடுவார் இப்போ இத்தனை நாட்களாக வந்து மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாட்களாக செயல்பட போகிறார் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கர பயிற்சியும் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஏன்னா சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியிலிருந்து மிதனராசிக்கு வந்திருக்காரு ஏன்னா இந்த சுக்கர பயிற்சி பொறுத்த வரைக்கும் இது பொது பழங்களாகவே பார்க்கப்பட்டாலும் ரிஷபராசிக்கும் உங்களுடைய துலாம் ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சுக்கரன் தான் இந்த இரண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அடுத்ததாக பார்த்திங்கன்னா இத்தனை நாட்களாக உங்களுக்கு குரு பயிற்சியோட பலங்கள் மட்டும் துலாம் ராசிக்கு முழுமையாக கிடைக்காம இருந்தது இப்போ இந்த வருடகிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு குரு பார்த்தீங்கன்னா முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக பொருளாதாரத்தில் வரக்கூடிய நாட்கள் நீங்க நினைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு விரைவில் துலாம் ராசிக்காரங்க நீங்கள் அடியெடுத்து வைக்க போறீங்க கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படிச்சு படிப்பு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அழஞ்சிட்டு இருக்க சாமி வாய்தா மேலே வாய்தா போயிட்டே இருக்கு ஃபீஸ் தான் வக்கீலுக்கு பயங்கரமாக செலவு பண்ணிகிட்டு இருக்கோம் ஆனால் கேஸே முடிஞ்ச பாடு இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க விரைவில் உங்களுக்கு சாதகமாக

करते रन உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து அவங்களை கௌரவப்படுத்தியிருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் நீங்கள் அப்படியே இருந்துகிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அம்பாஸில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிஞ்ச கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடரக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டுருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது வாழ்க்கை துணையை இழந்த துலாமராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊர்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி ரொம்ப ஒரு பயந்துகிட்டு இருக்கீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது குழந்தையை பார்க்கறதுக்காக ஏன் இயங்கிய துலாம் ராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகர் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னா பெரும்பாலான நபரால் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீ எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் டைவர்ஸ்க்கே அப்ளை பண்ணியிருந்தாலும் அதை எல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் பெரும்பாலும் போல்வியில் சிந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது துலாம் ராசிக்காரங்க தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க திடீர்னு சண்ட சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக் அப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோல் வந்து உங்கள் காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைவிடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து எழுப்பிங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்பது மாதங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு நிறைய கஷ்ட துன்பங்களையே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இந்த ஒன்பது மாதங்களை விட்டுருங்க இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு மூன்று மாதங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரக்கூடிய முதல் மூன்று மாதங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ராஜோகத்தை தரக்கூடிய ஒரு மாதங்களாகவே பார்க்கப்படுது புதிதாக உங்களுக்கு காதல் புதிதாக உறவு எல்லாமே இந்த வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சு பார்க்காத ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் விரைவில் அந்த ஒரு உறவுகள் மூலமாகவும் அந்த ஒரு புதிய காதல்கள் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் அடி எடுத்து வைக்க போகிறீங்க புதிய வாழ்க்கை முறைக்கு நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே உள்ளது தவறான உறவுகள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அவர்களை விட்டு கொஞ்ச நாட்கள் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு